வாசல்ல உக்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கிற சூரிய நாராயணன் கவலையோட இருக்கிற தன்னோட பொண்டாட்டியான லக்ஷ்மி அம்மாவை பார்த்தான். லக்ஷ்மி, நீ ஏன் அவ்வளோ கவலையோட இருக்க? வரப்போறது பேய்ங்க கிடையாது, மருமகங்க. பேய்ங்களுக்கு கூட நம்ம வீடு செட் ஆயிடுங்க, மருமகங்களுக்கு செட் ஆகாது. மருமகங்களுக்கும் நம்ம வீடு பிடிக்கும், நீ அதை பத்தி கவலைப்படாத. அத பத்தி கவலைப்படாம எப்படிங்க இருக்க முடியும்? ரெண்டு மருமகங்க வந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பணக்காரங்க, சிட்டில வளர்ந்தவங்க, நல்ல படிச்ச பொண்ணுங்க வேற. அதுக்கு இப்போ என்ன லக்ஷ்மி, நம்ம வீடு பழைய வீடு, பழைய பாத்திரங்க, பழைய காட்ரேஜுங்க, இருக்கிறது எல்லாமே பழசு. அந்த பழசு அவங்களுக்கு சரியா வருமாங்க? பழசானதுனாலதான் எல்லாமே நல்லா இருக்கிறது. ஏங்க, பழசு நம்மளுக்கு நல்லா இருக்கும், ஆனா அவங்களுக்கு அது பிடிக்கணுமேங்க. நம்ம வீட்ல இருக்கிற பழைய பொருளுங்க, நம்ம வீட்டு பழைய சம்பிரதாயம், இது எல்லாமே வரப்போற மருமகங்களுக்கு செட் ஆகுமோ இல்லையோ தெரியல. நம்ம குடிக்கிற சாதாரண பால் குடிக்க போறாங்களோ, நம்ம சாதாரணமா பசும் பாலை குடிப்போம், ஆனா அவங்க வேற எந்த பாலை குடிக்கிறாங்களோ, அதை நினைச்சாவே ரொம்ப பயமா இருக்குங்க. இங்க பாரு லக்ஷ்மி, முதல்ல அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், அவங்களுக்கு என்ன பிடிக்குது பிடிக்காதுன்னு பார்த்து செஞ்சு கொடுக்கலாம். நீ இப்பவே எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? சரிங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அங்கிருந்து கிளம்பி அந்த பக்கம் போயிட்டா. இப்படி அன்னைக்கு போச்சு. மறுநாள் காலையில காரு ஹார்ன் அடிச்சது. மாமனார் மாமியார் வெளியே வந்தாங்க. பசங்க மருமகங்க எல்லாரும் கார்ல வந்து இறங்குனாங்க. பெரிய மருமகளான சந்திரிகா, சின்ன மருமகளான Haritha modern dress, T shirt, jeans அப்படின்னு போட்டுக்கிட்டு சல்வார் போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து இறங்குனாங்க. ஹலோ அத்தை, hello uncle, how are you அப்படின்னு கேட்ட உடனே லக்ஷ்மி அம்மா ஒண்ணுமே புரியாம மூஞ்சி மூஞ்சி பார்த்தாங்க. உடனே மாமனாரான சூரிய நாராயணன், ஆ மருமகளே, நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு. உடனே லக்ஷ்மி அம்மா புருஷனை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. சின்ன மருமகளான ஹரிதா ஹாய் ஆண்டி அப்படின்னு வந்து மாமியார கட்டி அணைச்சு புடிச்சுக்கிட்டா. அது லக்ஷ்மி அம்மாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. சரி சரி, எல்லாருமே வாங்க வீட்டுக்குள்ள போலாம் அப்படின்னு நாராயணா எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாரு. அன்னைக்கு நைட்டு லக்ஷ்மி அம்மா சுட சுட ரொட்டிய சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மருமகங்களும் கிச்சனுக்குள்ள அடி எடுத்து வச்சாங்க. ஐயையோ, இவங்க ரெண்டு பேரும் வராங்களே, இவங்க சாப்பிடுறது எனக்கு பிடிக்காது, நான் சமைச்சு கொடுக்கறது இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க சமைச்சு கொடுக்கறதும் எனக்கும் பிடிக்காதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பெரிய மருமகளான சந்திரிகா, அத்தை எனக்கு சுட சுட எக் நூடுல்ஸ் வேணும் அத்தை. ஐயோ, எனக்கு அது செய்ய தெரியாதே. ஆ அத்தை, எனக்கும் மசாலா நூடுல்ஸ் வேணும். இங்க பாருங்கம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாங்க யாருமே வீட்ல கவுச்சியே செய்ய மாட்டோம். சாரி அத்தை, எங்களுக்கு பிடிச்சத சாப்பிட்டா மட்டும்தான் எங்களுக்கு தூக்கம் வரும், எங்களுக்கு பிடிக்காதது சாப்பிட்டா. அத்தை எனக்கும் அப்படிதான் அத்தை. சரிங்கம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, நான் ரொட்டி சுட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுக்குங்க. ஐயோ அத்தை, எங்களுக்கு வெயிட் பண்ணல முடியாது.
ஓ அப்படியா, சரிம்மா, நான் போய் வெளியே அடுப்புலயே ரொட்டி சுட்டுக்கிறேன் அப்படின்னு லக்ஷ்மி அம்மா அங்க இருக்கிற பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே போய் ரொட்டி சுட்டுக்கிறேன்னு வெளியே வந்தாங்க. மருமகங்க ரெண்டு பேரும் நூடுல்ஸ் செய்ய போய் கிச்சனையே நாசமாக்குனாங்க. வாவ் ஹரிதா, நூடுல்ஸ் எவ்வளவு சூப்பரா இருக்கு, thank you அக்கா. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில லக்ஷ்மி அம்மா கிச்சனுக்கு வந்து பார்த்தப்போ கிச்சன்ல பாத்திரமெல்லாம் அங்கங்க விழுந்து கிடந்தது. ஐயோ, இந்த காரணத்துக்காக தான் மருமகங்க ஏன் வராங்கன்னு யோசிக்கிறேன். இப்ப இது எல்லாமே நான் தானே செய்யணும். ஏதாவது சமைச்சா சமைச்ச இடத்துலயே போட்டுருவாளுங்க. இதெல்லாம் நான் தான் இப்போ சுத்தம் பண்ணணும். இப்படி யோசிக்கும் போதே பாத்ரூம் பக்கத்துல ரெண்டு பேரும் சண்டை போடுற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டு லக்ஷ்மி அம்மா போய் பார்த்தா, ஐயோ நில்லுங்கம்மா நில்லுங்க, எதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? அத்தை, நான் தானே இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, அதனால நான் தான் முதல்ல குளிப்பேன், இவளை அப்புறமா குளிக்க சொல்லுங்க. அத்தை, நான் தானே இந்த வீட்டுக்கு சின்ன மருமக, அதனால நான் தான் முதல்ல குளிப்பேன். இல்ல நான் தான் முதல்ல. இல்ல இல்ல நாங்க தான் முதல்ல. ஐயோ போத நிறுத்துங்கம்மா, ஒருத்தர் ஆனதுக்கு அப்புறம் இன்னொருத்தர் போய் குளிக்கலாம்ல, அதுக்கு எதுக்காக இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க? இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் லக்ஷ்மி அம்மா எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் அவங்க ரெண்டு பேரும் கேட்டுக்காம சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே முடிய புடிச்சு ரெண்டு பேரும் ஜிம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அத பார்த்த லக்ஷ்மி அம்மா கவலையோட, டே பசங்களா சீக்கிரமா வாங்கடா, இவங்க ரெண்டு பேரும் முடி புடிச்சு சண்டை போடுறாங்க, வந்து என்னன்னு கேளுங்கடா அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பசங்களும் அங்க வந்தாங்க. வந்து பொண்டாட்டிங்களை பார்த்து கையில லைட்டர் எடுத்துக்கிட்டு அம்மாவை பார்த்து, அம்மா எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கு, ஆமாமா ஆபீஸ் வேலை நிறைய இருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. லக்ஷ்மி அம்மா தலையில அடிச்சுக்கிட்டாங்க. பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்படியே போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி அம்மா கோவமா வெளியே போய் அடுப்புக்கு வைக்கிற ரெண்டு விறகு குச்சிய தூக்கிக்கிட்டு அங்க வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, ஏன் ரெண்டு பேரும் முடிய புடிச்சு ஜிம்புறீங்க? இந்தாங்க அடுப்புல வைக்கிற குச்சிய கொண்டு வந்திருக்கேன், இதுல அடிச்சுக்குங்க, அடி ரொம்ப நல்லாவே விழுவோம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் சண்டை போடுறத விட்டுட்டு தனியா நின்னுக்கிட்டாங்க. இங்க பாருங்கம்மா, ரெண்டு பேரும் நீங்க அக்கா தங்கச்சிங்க, அதனாலதான் இந்த வீட்டு மருமகளா உங்களை நாங்க தேர்ந்தெடுத்தோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்படி யாரோ மாதிரி சண்டை போட்டுக்கிறது நல்லா இருக்கா? உங்களுக்கே அசிங்கமா இல்லையா? அக்கா சரி நீயே போய் குளி. வேண்டாண்டி தங்கச்சி, நீயே போய் குளி. இல்லக்கா நீங்க தான் போகணும், நீங்க தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, அதனால நீங்க தான் முதல்ல போய் குளிக்கணும். போய் குளிங்க, நான் அப்புறம் குளிக்கிறேன். இல்ல ஹரிதா, நீ முதல்ல போ, நீ தானே சின்ன பொண்ணு, நீ குளிச்சுட்டு வா, நான் அப்புறமா குளிச்சுக்கிறேன்.
நீயே போடி முதல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா இதுதான் சான்ஸ் அப்படின்னு குளிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டா. உடனே சந்திரிகா கோவமா போய் குளிடி அப்படின்னு சொன்ன உடனே வேண்டாங்க்கா, நீங்க பெரியவங்க நீங்களே குளிங்கன்னு சொல்லுவான்னு பார்த்தா இவளே போய் குளிச்சுட்டா அப்படின்னு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சந்திரிகா அவளோட ஃப்ரெண்டான மாதவி கூட வெளிய நைட்டு நேரத்துல போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி அம்மா கவலையோட, இங்க பாருமா சந்திரிகா, இந்த மாதிரி நைட் நேரத்துல பொட்ட பசங்க வெளிய போறது ரொம்ப தப்புமா. அத்த, வெளிய போறது தப்பு இல்ல அத்த, வெளிய போய் பத்திரமா திரும்பி வராத இருக்காங்க பாருங்க, அதுதான் பெரிய தப்பு. இப்போ காலமே மாறி போயிருக்கத்த, காலம் பதலாவலாமா, சம்பிரதாயம் மாறக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவும் ஃப்ரெண்ட கூட்டிக்கிட்டு போயிட்டா. பொண்டாட்டி ரூம்ல உக்காந்துருக்கும் போது நாராயணன் பக்கத்துல வந்து உக்காந்தாரு. இங்க பாரு லக்ஷ்மி, மருமகங்கிட்ட நீ கோவமா எதை சொன்னாலும் அவங்க அடம் புடிச்சு கேட்க மாட்டாங்க. அதே நீ பாசத்துல சொன்னேன்னா கண்டிப்பா கேட்டுக்குவாங்க அப்படின்னு சொன்ன உடனே லக்ஷ்மி அம்மாவுக்கு எதுக்கு வீட்டுக்காரர் அப்படி சொல்றாருன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சந்திரிகா மறுநாள் காலையில வெளிய வாசல்ல இருந்தா. அம்மா சந்திரிகா, நேத்து நான் உங்ககிட்ட அவ்வளவு கோவமா சொல்லிருக்க கூடாது. நான் காலம் கெட்டு போயிருக்குன்னு தாமா சொன்னேன். இனிமே அப்படியெல்லாம் வெளிய போகாத. ஆனா வெளிய போனா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு திரும்பி வந்துடணும். என்னதான் காலம் மாறினாலும் பொட்ட பசங்க வெளிய போயிட்டு நேரம் கழிச்சு வந்தா நாலு பேரு பாக்குறவங்க தப்பா பேசுவாங்கம்மா. அதுக்குதாம்மா நேத்து அப்படி கோவமா சொல்லிட்டேன். ஐயோ அத்தை, நீங்க நேத்து அப்படி கேட்டது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அத்தை. எங்க அம்மா கூட நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இப்படிதான் எனக்கு புத்திமதி சொல்லி அனுப்புவாங்க. நேத்து நீங்க எனக்கு சொன்னது அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா வந்தா. அத்தை, நீங்க சொல்றதுல பயம் இருக்கு, நீங்களும் எங்களை கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கணும் அத்தை. சரிங்கம்மா, நான் உங்களை இனிமே புரிஞ்சுக்கிறேன். இப்படி மூணு பேரும் சந்தோஷமா வெளிய சிரிச்சு கொஞ்ச நேரம் பேசினாங்க. இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எல்லாரும் கிளம்பி போற நேரம் வந்தது. ரெண்டு மருமகங்களும் அத்தைக்காக ஏதோ கிஃப்ட வாங்கி சர்ப்ரைஸா கொடுக்க வந்தாங்க. கிச்சனுக்கு கிஃப்ட் எடுத்துக்கிட்டு மாமியார்கிட்ட வந்தாங்க. என்னங்கம்மா, என்ன இது? அத்தை, நான் உங்களுக்காக பிளாஸ்கோ வாங்கியிருக்கேன். இந்த பிளாஸ்கோ எப்பவுமே சூடா இருக்கும். நீங்க டீ சுடுதண்ணி எல்லாம் சூடா ஊத்தி வச்சுக்கலாம். அடிக்கடிக்கு சூடு பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஹரிதா, இது என்னம்மா? அத்தை, இது மிக்சி அத்தை. இது எதுக்குமா? நான் கல்லுலயே ஆட்டுறேனே, கல்லுலயே நல்லதானே இருக்கு. ஐயோ அத்தை, எவ்வளவு காலத்துக்கு கல்லுல ஆட்டுவீங்க? இதுல போடுங்க, சீக்கிரமா அரைச்சு கொடுத்துரும். உங்களுக்கும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு சிரிச்சு பேசினாங்க. அப்போ மாமனாரான நாராயணா, இனிமே நீங்க வரீங்கன்னா உங்க அத்தைக்கு பயம் இருக்காது, சந்தோஷமா இருக்கும்.
இவங்க என் மருமகங்க இல்லங்க, இதுக்கப்புறம் இவங்க என்னோட பொண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா அரிதா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு மருமகங்களும் கிளம்பி போகும்போது மாமியார கட்டி பிடிச்சாங்க. மாமியார் கண்ணீர் விட்டாங்க. அம்மா, அப்பா பத்திரமா இருங்க. சரிங்கப்பா, நீங்களும் பத்திரமா இருங்க. ஓகே டாடி, பாய். சரிங்கப்பா, பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. லக்ஷ்மி அம்மா திண்ணையில உக்காந்து பழைய போட்டோவை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பசங்க சின்ன வயசுல இருக்கும்போது எடுத்த போட்டோ அது. நான் பத்திரம் அப்படின்னு சொன்னது என்னோட பயத்தினால, ஆனா நான் இப்போ பத்திரமா இருங்கன்னு சொல்றது அன்பால. மருமகங்க வந்துகிட்டு இருக்காங்க, பார்த்து பத்திரமா இருங்க. இப்ப நான் சொல்றது பயத்தினால இல்ல, என்னோட அன்பால. பத்திரமா நடத்துற புது பந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னோட வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. தரம் மாறினாலும் அன்பு கௌரவத்தை புரிஞ்சுக்கிட்டா அதுதான் குடும்பத்துக்கே நல்லது.